Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டைப்பிங் ஜாபை பார்த்து தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ரீசெண்டாக போட்ட வீடியோஸில் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, நல்ல ட்ரஸ்டபுளாக பே பண்ணக்கூடிய டைப்பிங் வெப்சைட் இருந்தால் சொல்லுங்கள். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான இன்கம் பே பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஜென்யூனான வெப்சைட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஒரு வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் typing Job மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து லோகோ டிசைன் பண்ண தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் லோகோ டிசைன் பண்ணுறது மூலியமாக இதில் இன்கம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற டிரான்ஸ்கிரிப்ஷன் ஜாப்ஸ் இருக்குது, ஆர்டிகல் ரைட்டிங் ஜாப்ஸ் இருக்குது, ப்ரூஃப் ரீடிங் ஜாப்ஸ் இருக்குது, video editing, audio editing, Photoshop editing, இந்த மாதிரியான மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா Telegram குரூப்புக்கான லிங்க்கை வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். இது வரைக்கும் எந்தெந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் எடுத்துகிட்டு இருக்கோமோ அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிடைக்கும். இப்போ நேற்றுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து 37,000 ரூபாய் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறதா எனக்கு வந்து ரிப்போர்ட் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை இமீடியட்டாக நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram சேனலில் போட்டிருந்தேன். இதே மாதிரி நிறைய ப்ரூஃப் ரீடிங் ஜாப்ஸு, நிறைய ஆப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கு. எந்தெந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலைங்கிறத இது இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் தெரியும். அது மூலியமாக நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லத்தியம். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்பைலட்டில் மற்ற வெப்சைட்டில் நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் நல்ல ஒரு ஜென்யூனான வெப்சைட் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து ஃபைன் பண்ண முடிஞ்சது. இது வந்து ஒரு வெரிஃபைடான ஒரு கம்பெனி சைட்டு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்பைலட்டில் வந்து 4.7 ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2266 ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் வரைக்கும் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட்க்கான அஃபீஷியல் லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்காக பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் போய்ட்டு வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி சைன் அப் பண்ணிவிட்டு உள்ள டேரெக்டாக நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். நிறைய நம்ம இதுக்கு ரீசெண்டாக பார்த்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் வந்து உள்ள என்ட்ரி ஆகணும் அப்படின்னா டெஸ்ட் நம்ம எழுதணும், இன்டர்வியூ வைப்பாங்க. பட் இந்த இடத்துல அப்படிலாம் கிடையாது. எல்லாருனாலுமே இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு நல்ல ஒரு ஃபோன் வித் இன்டர்நெட் கனெக்ஷன், நல்ல ஒரு லேப்டாப் இருக்குது அப்படின்னா இதில் வந்து எடுத்து பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நீங்கள் வந்து டிகிரி தான் படிச்சிருக்கணும், 12th தான் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். பேசிக்காக ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் பேசுகிறக்கூடிய அளவுக்கு எழுதக்கூடிய அளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்பை வந்து நீங்கள் எடுத்து பண்ண முடியும். நல்ல ஒரு டைப்பிங் ஸ்பீடு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் இந்த ஜாப்பை வந்து எடுத்து பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வெப்சைட் உள்ளே வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஃபைண்ட் your prospect freelancing your அண்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. 10 மினிட்ஸ். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீலான்சிங் சைட்டு. நம்ம ஃப்ரீலான்சிங் சைட்டில் ஏகப்பட்ட சைட் பார்த்துருப்போம். அப்வொர்க்காக இருக்கட்டும், ஃபைபராக இருக்கட்டும், ட்ரூலான்சர், ஃப்ரீலான்சர், ஏகப்பட்ட சைட் இருக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் சைட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லத்தியம். இந்த வெப்சைட்டை இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மில்லியன் பீப்புள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து பார்க்க முடியுது.
இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் நவுன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹோம் பேஜ்லேயே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I want to ஹையர்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா I want to ஒர்க்னு இருக்கும். ஹையர் ஜாப் வந்து ஹையர் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா இந்த இடத்துல ஹையர்னு கொடுப்பாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து ஃப்ரீலான்சராக தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஃப்ரீ ஒர்க் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும், ஒரு நாளைக்கு ஒரு 2 hour online மூலியமாக நம்ம ஒர்க் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ நீங்கள் இந்த இடத்துல I want to work அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய இமெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. இமெயில் ஐடியை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய யூசர் நேம்ங்கிறது வந்து உங்கள் பேர், பக்கத்தில் ஒரு நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து எப்படி வந்து கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் 8 கேரக்டர் இருக்கணும். அதில் ஸ்பெஷல் கேரக்டர், ஆல்பபெட்ஸ் நம்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதே பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அக்கௌண்ட் டைப்பை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஃப்ரீலான்சராக தான் ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால second option become a freelancer அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஆக்டிவேஷன் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த மெயில் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஆக்டிவேட் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் கூட்டு போகும். அந்த லிங்கை டிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆயிரும். ஓகே நண்பா, இப்போது நம்ம வந்து எல்லா ப்ராசஸும் பண்ணி முடிச்சாச்சு. வெப்சைட்டுக்கு உள்ளே வந்தாச்சு, என்ட்ரி ஆயாச்சு. வெப்சைட்டை பற்றின ரிவ்யூஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வெப்சைட்டுக்கு உள்ளே வந்து அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது நம்மளுக்கான ஒர்க் என்ன அப்படின்னா ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு அப்ளை பண்ண உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா, எப்படி ஒர்க் பண்ணணும், எந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு வந்து பேமெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எண்டில் போனஸ் டிப்ஸும் ஒன்று வச்சுருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி மல்டிபிள் ஜாப்ஸ் இருக்கும். ஒரு ஜாப் ரெண்டு ஜாப் தான் கிடையாது. இந்த இடத்துல பிட் ப்ராஜெக்ட்னு இருக்கும். இப்போ இந்த ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பிட் இருக்கும். அதுக்கப்புறம் most activate, graphic design, website softwares, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் பண்ணுறது, ஆப்பை வந்து இப்போ ரீசெண்டாக டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த ஆப்பை வந்து டெஸ்ட் பண்ணுறது, transcription job, video and audio animation, audio music, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா blockchain, crypto currency, business accounts, HR, legal, இந்த மாதிரி ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து டேட்டா என்ட்ரி, typing jobs வந்து கேட்டிருந்ததுனால நம்ம வந்து இப்போ typing Job மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஃபியூச்சர் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு வெப்சைட்டை வந்து நம்ம உள்ளே பார்க்குறோம் அப்படின்னா பேசிக்காக ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம வந்து பார்த்துட்டு போகிறது இல்லாமல் அந்த வெப்சைட் மூலியமாக கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே இறங்கி நம்ம வந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் வந்து நான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு பண்ண போகிறேன். அதனால் இந்த வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நமக்கு சேனலோட வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடுங்க. வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
வரக்கூடிய ஃபியூச்சர் அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் நீங்கள் வந்து ஒரு சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அப்போ நான் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது, ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து டேட்டா என்ட்ரி கலெக்ஷன் சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டிங் அண்ட் கண்டென்ட் இருக்கும். இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டேரெக்டாக உள்ளே வந்து என்ட்ரி ஆகலாம். இப்போ நம்ம வந்து டேட்டா என்ட்ரி ஜாப் வந்து உள்ளே வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து இந்த இடத்துல ஷோ ஆகுது பாருங்கள். டேட்டா என்ட்ரி அண்ட் வந்து கலெக்ஷன். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோன்னு சொல்லிட்டு தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு இன் USD, அதாவது இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் வெப்சைட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து டாலரில் தான் பே பண்ணுவாங்க. அந்த டாலரை நீங்கள் வந்து உங்களோட இந்தியன் மணியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ஓகே நண்பா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப்பை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா looking for a skilled data entry யூசர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டேட்டா என்ட்ரி, அதாவது டேட்டா கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை ஒர்க் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ டைமிங்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வெரிஃபைடு ஒன்லி, வெரிஃபை பண்ணப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் தான். மினிமம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு டாலர்ஸ்லாம் பே பண்ணுறாங்க. $85லேருந்து $130 வரைக்கும் பே பண்ணுறாங்க. யூஎஸ் டாலர் தான். ஓகேங்களா? இப்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஏ பிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. எவ்வளோ டேஸ்க்குள்ளே கம்ப்ளீட், எவ்வளோ டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15. நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17, நான் வந்து ஒரு 2 டேஸ் வந்து டைம் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷராக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து 2 டேஸ் டைம் எடுத்துக்கிட்டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு டைமிங்க்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கோங்க. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10 o'clock நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? 10 o'clock வரைக்கும் நான் வந்து இந்த ஜாப் வந்து எடுத்து பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $50 நான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சீப்பாகவும் நம்ம வந்து உள்ளே போயிடக்கூடாது, ரொம்பவும் ஹை பண்ணி நம்ம வந்து போயிடக்கூடாது. ஏன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஜாபை கொடுக்க போகிறது வந்து அவங்க தான், செய்ய போகிறது நம்ம. இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். PDF வந்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வந்து கூகுள் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக டைப் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு எரருமே இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய இந்த $50 வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து கூகுள் பே சாரி பேபாலில் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணிடுவாங்க. நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணி எடுத்துக்க முடியும். இப்போ இந்த இடத்துல லாகின் டு பிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மெசேஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் அந்த கம்பெனிக்கு வந்து சொல்லணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்களை பற்றின பேசிக்காக ஒரு 2 வார்த்தைகள் உங்களை பற்றி எழுதிட்டு இந்த இடத்துல லாகின் டு பிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாகின் வந்து பண்ணிடுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு ஜாப் வந்து எப்படி வந்து வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஜாப்பை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செட்டிங்ஸில் நம்ம வந்து பண்ணணும். அப்படி பண்ணிங்க அப்படின்னா ஜாப் வந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜாப் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணணும். உங்கள் பேர் வந்து நல்லா வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு யூசர் நேம் வச்சுக்கோங்க. எடிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறதுல போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 80 ஒரு 80% நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்லோடு அவதாருங்கிற இடத்துல உங்களுடைய பிக்கு, கண்டிப்பாக உங்களுடைய பிக்கு இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய கண்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்தியானே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்தியா கண்ட்ரி வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோகிராஃபின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எதுவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய லாங்குவேஜ் எதுவோ நீங்கள் வந்து அதை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? தமிழும் வந்து அவைலபிளாக இருக்குது, நம்ம வந்து தமிழே கொடுத்துக்கலாம். எல்லாமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த பேஜுக்கு வந்து போவோம். அதில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு பேசிக்கான விஷயம் தான். நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாருனாலுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து பார்க்க முடியும். பேசிக்காக ஓரளவுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது அப்படின்னா இதை எடுத்து நீங்கள் பண்ணுறது மூலியமாக நல்ல ஒரு இன்கம் உங்களால் பார்க்க முடியும். எல்லாருமே இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணுறது தான் யோசிக்கிறாங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஜஸ்ட் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு பிரதர் இதெல்லாம் வந்து ஃபேக்கு, இது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து கமெண்டில் போடுறீங்க. நீங்கள் கமெண்டில் போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவாக தான் ஃபீல் ஆகுமே தவிர எனக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதனால் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் மூலியமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ரெகுலராக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ நான் வந்து போடுறேன் அப்படின்னா ஒரு 2 பேராவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அது எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்கிறதுனால தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா எப்போயும் நான் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னுடைய கரியரை நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போயிருப்பேன். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மூலியமாக, ஏன்னா நம்ம எல்லாருமே டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கிறோம். டிஜிட்டல் மூலியமாக எல்லாரையும் கொண்டு போகணும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், லேர்ன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் நான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுலேயுமே இந்த ஆன்லைன் மூலியமாக டீச் பண்ணுறது மிக எனக்கு சொல்லவே வேண்டாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதனால் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட தனியாகவே வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க ஜூம் மூலியமாக. அதெல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்னு ஒரு கிளாஸ் இருக்குது, அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா என் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஜூமில் வந்து விஷயத்தை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த வெப்சைட்டை பற்றின நெக்ஸ்ட் டாப்பிக்கை பற்றி நம்ம வந்து பேசலாம். அது வரைக்கும் நம்ம சேனலோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.